Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யோபின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தினுடைய கீழ் பகுதி, Job chapter 10 verse 17, second part. போராட்டத்தின் மேல் போராட்டம் அதிகரிக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ பிரச்சனை மேல பிரச்சனை, எங்க போனாலும் டென்ஷனாவே இருக்கு, போராட்டத்தின் மேல் போராட்டம், தலையை பிச்சுக்கலாமான்னு இருக்கு, நிம்மதியே கிடையாது, நிம்மதியான தூக்கமே வரலையா, போராட்டத்தின் மேல் போராட்டம், தலை குனிஞ்சு போய் நிக்கிறேன். வீட்லயும் பிரச்சனை, வெளியிலும் பிரச்சனை, பினான்ஸ்லயும் பிரச்சனை, வேலையிலும் பிரச்சனை, தொழிலும் பிரச்சனை, உடம்புலயும் பிரச்சனை, என்னையா வாழ்க்கை, கடவுளே நீ எடுத்துக்கொள்ள கூடாதா, என்னால முடியல அப்படிங்கிற அளவுக்கு போராட்டத்தின் மேல் போராட்டம். அந்த யோபு பக்தனுக்கு உண்டான போராட்டத்தின் மேல் போராட்டத்திலும் பொறுமையோடு இருந்தான். போராட்டத்தின் மேல் போராட்டத்துல புலம்பாதீர்கள், போராட்டத்தின் போராட்டத்துல கர்த்தரிடத்தில் வாருங்கள், போராட்டத்தின் மேல் போராட்டத்துல கர்த்தர்ட்ட இருதயத்தை கொட்டிருங்க, போராட்டத்தின் மேல் போராட்டத்துல சற்று அமைதியை ஜெபித்துக் கொண்டே இருங்கள். காணல் நீர் போல் உங்கள் போராட்டம் மறைந்து போகும். கொஞ்சம் வானத்தை பாருங்களேன், மேகம் அப்படியே நகர்ந்து போறதை பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி கடந்து போயிடும். கலங்காதீங்க. இன்னைக்கு சந்திக்கிற போராட்டம் நாளைக்கு இருக்காது. அக்கா தங்கச்சி அண்ணா அப்பா அம்மா, இந்த கோர்ட்டு கேஸ் எப்பதான் முடியுமோ தெரியல, இந்த பிரச்சனை எப்பதான் தீருமோ தெரியல, இந்த வீட்டு பிரச்சனை நில பிரச்சனை எப்பதான் சரியாகுமோ தெரியல, என் பக்கத்து வீட்டுக்கு என் வீட்டுக்கும் இந்த காம்பவுண்ட் பிரச்சனை எப்பதான் சரியாகும் தெரியல, என் வேலையில என்னை டார்ச்சர் பண்ணி என்னை குத்திட்டு இருக்கிற இந்த பிரச்சனை எப்பதான் தெரியல, ஏன் தான் என் பாசுக்கு என்னை பிடிக்கலன்னு எனக்கு தெரியல, என் வீட்டுல இந்த போராட்டம் எப்பதான் தீருமோ எனக்கு தெரியல, பைத்தியம் பிடித்தது போல் இருக்கிறது. போராட்டத்தின் மேல் போராட்டம். யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்? மகனே மகளே, உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவை கொடுக்கிறார். பொறுமை உள்ள யோபுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல உங்களுக்கும் இரட்டிப்பான ஆசீர்வாதம். பொறுமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். போராட்டத்துல தப்பான டெசிஷன் எடுத்துடாதீங்க. போராட்டத்தின் போராட்டத்துல அவசரப்பட்டு மதியீனமான காரியத்தை செஞ்சிடாதீங்க. போராட்டத்தின் போராட்டத்துல உள்ளுக்குள்ள இருக்கிற ஆண்டவருக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து அவர் சொல்ற வார்த்தைக்கு சற்று இடம் கொடுங்கள், காத்திருங்கள். போராட்டத்தின் மேல் போராட்டத்துல புலம்பி மனுஷன் கொட்டிடாதீங்க. தப்பான ஆட்கிட்ட போய் கொட்டிடாதீங்க. தப்பான இடத்துல போய் உட்கார்ந்துடாதீங்க. தப்பான இடத்துல போய் நம்பிக்கை வச்சிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க போராட்டம் நீங்குகிற நாள், உங்க போராட்டம் நீங்குகிற நாள், உங்கள் போராட்டம் நீங்குகிற நாள். சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது. இயேசப்பாவுடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். என் ஆவியானவர் உங்கள் கரம் உங்களை நீட்டப்படுகிறதை பார்க்கிறேன். உங்க கண்காண அற்புதம் நடக்கும். உங்கள் போராட்டம் நீங்குவதாக. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.